அன்பான கடவுள் பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாக இருக்கின்றார். ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவினாலே தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுக்கின்றார், தோல்வியே இல்லை. சாலம் தாவீது ராஜா தேவாலயத்திலே சென்று அற்புதமாக பேசுகிறார். ஒன்று நாளாகமம் இருபத்தொன்பது பதினொன்றில், கர்த்தாவே மாட்சிமையும் வல்லமையும் ஜெயமும் மகத்துவமும் உடையவைகள் என்று சொல்கிறார். ஜெயம் நம்முடைய ஆண்டவருடையது. அவர்தான் ஜெயம் கொடுக்க முடியும். உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தருவார். வாழ்க்கை முழுவதும் தோல்வியாய் போய்விட்டதோ, ஒரு வேலை இல்லையே தம்பி உனக்கு, எல்லாமே தோல்வியா, ஒரு குடும்ப வாழ்க்கை தோல்வியாகிவிட்டதா, வியாபாரம் தோல்வியாகிவிட்டதா, உன் படிப்பு தோல்வியாகிவிட்டதா, இயேசுவை நோக்கிப்பார், உனக்கு அவர் ஜெயம் கொடுப்பார். சாலமோன் ஞானி சொன்னார், நீதிமொழி இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னாம் வசனத்தில், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தம் செய்யப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயம் கர்த்தரால் வரும். கர்த்தரை நோக்கி பார். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. உன் தோல்வியை ஜெயமாக மாற்றுவார், அற்புதங்களை செய்வார். இந்த காலையில மனம் சோர்ந்த நிலையிலே கண்ணீரோடு தலைகுனிந்தவாறு எல்லாமே தோத்து போய்விட்டது, இனி எனக்கு ஒரு எதிர்காலம் இல்லையே என்று புலம்புகின்றீர்களோ, நிச்சயம் ஒரு எதிர்காலம் இருக்கிறது. நிச்சயம் ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு முகத்தை உற்று பாருங்கள். ஒரு உலகத்தை உலகத்தில் உங்கள் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னார். உபத்திரவம் தான் உலகம். உபத்திரவத்தை ஜெயித்திருக்கின்றார், உலகத்தை ஜெயித்திருக்கின்றார். உங்களுக்கு ஒரு ஜெயம் உண்டு. திடன் கொள்ளுங்கள், தைரியமாயிருங்கள். அப்பாவுடைய முகத்தை உற்று பாருங்கள். உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பில் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில ஜெயத்தை கொடும், தோல்வி ஜெயமாய் மாற்றும், ஒரு அற்புதங்களை செய்யும் அப்பா. இந்த காலையில உள்ள உருகி கண்ணீரோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தம்பியை பாரும், அந்த தங்கச்சியை பாரும், அந்த அம்மாவை பாரும், அந்த ஐயாவை பாரும், ஒரு முகத்தில் வடிகிற கண்ணீரை பாரும். தோல்வியெல்லாம் மாறிப்போகட்டும், ஒரு ஜெயத்தை கொடும், ஒரு வெற்றியை கொடும், ஒரு அற்புதங்களை செய்யும். இப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் பிதாவே. God bless you, God bless you.